நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் அறிவு என்பது எப்பொழுதும் நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது. நம் எப்போ ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ளவருக்குள்ளே வந்தோமோ அதிலிருந்து நமக்கு பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டு வருகிறது. குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் ரெண்டு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி பயணப்படும். ஒரு புரிதல் இருக்கும், ஒரு கற்றல் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கொண்டாட்டம் இருக்கும் வாழ்க்கையில். ஆக்சுவலாக நம்ம பிறந்தது முதல் இறக்கும் வரைக்கும் யாரும் புதுசாகவோ பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது. இருக்கிற இதை மாற்றி அமைத்து கொண்டு மாறி மாறி ஒரே விஷயத்தை தான் பண்ணிகிட்ருப்போம். நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த காலத்தில் சாப்பிட்ட சாப்பாடு இப்போ அதே சாப்பாடு தான் சாப்பிட்றோம், வேறு மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிட்றோம். ஆனால் உணவுப் பொருட்களுடைய பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் ஒன்று தான். அதை மாற்றுறதுக்கு எந்த இதுவும் இல்லை. அதேமாரி தங்கும் இடமும் அதே மாதிரி தான், உடையும் அதே மாதிரி தான். எதுவும் மாறல, பெருசாக ஒன்றும் மாறல. ஆனால் சிக்கல்கள் மலிந்து விட்டது. அதுக்கு காரணம் என்னென்னா, வெகு தூரம் இயற்கையை விட்டு நம்ம நகர்ந்து வந்ததுனால, அதே நேரத்தில் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற விஷயம் தெரியாதனால, எவனொருவன் தன்னுடைய உடலையும் மனதையும் ஆன்மாவையும் ஓர் நேர்கோட்டின் கீழ் வைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறானோ, அதாவது ஆன்மா எண்ணக்கூடியதை மனம் செழுமைப்படுத்தி உடல் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமானால் அவனுக்கு, அந்த மனிதனுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லை. அதனால தான் when action, thought, action and deed are same, you don't get into problemsன்றாங்க. எண்ணம், சொல், செயல் மூணுமே வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு. நாம் தொடர்ச்சியாக நிறைய புரிதல்களை ஏற்படுத்தி வருகிறோம். மலர் அறிவு, மலர் அறிவு ஆற்றல், அதை பற்றிய புரிதலை தெரிந்து கொண்டால் நம்மை பற்றிய புரிதலும் நமக்கு விளங்கிடும். ஏனென்றால் நம்முடைய மன வியாகுலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள், மனதனுடைய பதட்டங்களை இல்லாமல் ஆக்குவதில் மலர் அறிவுக்கு ஈடு இணையான ஒரு தீர்வு முறை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்த அளவில் நான் வைத்திருக்கிற இந்த புரிதல், அதாவது இந்த தளத்தினுடைய நோக்கம் என்பது கற்றுக்கொள்ளுதலும் புரிதலும் கொண்டாடுதலும். அறிவை அதிகமாக்குவது, அறிவை வந்து அதிகப்படியாக தலை ஏற்றுக்கொள்வது முற்றிலும் வந்து இந்த தளம் நிராகரிக்கிறது. அதை வந்து புரிஞ்சுக்கணும். உள்ளுணர்வை மேம்படுத்தக்கூடியதாகவும் நம்முடைய இருப்பை புரிந்து கொள்வதிலும் இருப்பின் இயல்பையும் இருப்பை கொண்டாடுவதிலும் தான் இந்த தளம் இயங்குகிறது. ஆனால் எந்த இடத்துலையும் எந்த குறையும் இல்லை, எதுவும் எல்லாமே நிறைவாக இருக்கிறது. எல்லாமே இந்த அந்தந்த க்ஷணத்தில், இந்த பேசிக்கொண்டிருக்கும் க்ஷணத்தில் நிறைவாகவும் முழுமையாகவும் இருக்கிறது. இந்த நிலை புரிந்து கொண்டு நம்ம பயணப்பட்டால் எல்லாம் முழுமையாக இருப்பதை நாம் கவனிக்க முடியும். நம்ம SRMSW அப்படின்ற காம்பினேஷன் ஒரு ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்குள்ள அதை நிறைய மாற்றங்களை நிகழ்த்தி பண்ணியிருக்கிறோம். STAR OF BETHLEHEM என்பது மிகப்பெரிய பேரமைதியை கொடுக்கக்கூடியது. RED CHESTNUT என்பது நம்முடைய நோக்கத்தை, நம்முடைய தொடர்பு எதனோடு இருக்க வேண்டும் என்பதை தெளிதலை கொடுக்கக்கூடியது. ஆழ்ந்த ஒரு பிரபஞ்ச புரிதலை ஏற்படுத்தக்கூடியது மஸ்டர்ட். நானே போதுமானவன் என்று சொல்லக்கூடியது மஸ்டர்ட். அதுக்கப்புறம் ஸ்வீட் செஸ்னட் அப்படின்ற ரெமெடியில் நானே எல்லாமாக இருக்கிறேன், நான் எல்லாவற்றிலும் என்னை கரைத்து விடுகிறேன், நான் என்பது எதுவும் இல்லை என்ற நிலையை உணர்ந்து கொள்வது ஸ்வீட் செஸ்னட். வால்நட் என்பது எப்படி பருவ காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறதோ அதுபோல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்னை நோக்கி என்னிடத்தில் அந்த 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 மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் தகமை என்பது வால்நட். அதுக்கப்புறம் GO combination, மீண்டும் நம்ம வந்து எல்லாரையும் GO course and okay ரெமெடியை எடுக்க வேண்டும் என்று இந்த பதிவு ஒரு விஷயத்தை சொல்லுது. ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம நேரடியாக ரெமெடிஸை பார்த்த அனுபவங்கள், அந்த அந்த செடிகளையும் அந்த மரங்களையும் பார்த்த அனுபவங்களில் என்ன புரிய வருது அப்படின்னா, கார்ஸ் என்ற ரெமெடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா காலகட்டத்திலும் இருக்குது.
ரோட்டு ஓரமாக கைவிடப்பட்ட நிலங்களில், அதற்கப்புறம் மலை சாரல்களில், அதிகமான மழை பெய்யக்கூடிய இடத்தில், அதிகமான காற்று இருக்கக்கூடிய இடத்தில், ஆற்றின் நடுவில், மிக உயரமான பனி பிரதேசத்தில் எல்லா இடத்துலையும் இருப்பதை கவனிக்கும் பொழுது, நேரடியான அந்த கார்ஸ் என்ற ஒரு ரெமடியை கவனிக்கும் பொழுது, நான் எங்கு விடுபட்டாலும், என்னை எதுவாக நீங்கள் மதித்தாலும், நான் எந்த இடத்தில் இருந்தாலும் என் தனித்தன்மை மாறாமல் இருப்பேன் என்பது அந்த மலரின் தன்மையாக இருக்குது. எவ்வளோ பெரிய இடர்கள் இருந்தாலும் அந்த இடத்துல சிலந்தி போல, அந்த சிலந்தி எத்தனை தடவை தோற்றாலும் திரும்பவும் தன் கூட்டை தானே செய்வது போல, அதாவது தன்னுடைய மூலப்பொருளை கொண்டே அது தன்னை தன் வீட்டை இருப்பை கட்டி இருத்தலை வீட்டை கட்டிக்கொள்வது போல அந்த கார்ஸ் வந்து இருப்பதை பார்க்குறோம். அதனால் கோ கார்ஸில் வந்து கோன்ற ஒரு விஷயம் இருக்குது. GO gonna தொடர்ந்து பயணி அப்படின்னு. அப்போ அந்த மஞ்சள் நிறமான அந்த மலர், முட்கள் நிறைந்த மலர், தன்னிடத்திலே தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அளவில் முட்களை நிறைந்திருந்து ஒரு புதர் போல இருக்கக்கூடிய அந்த மலரின் தன்மையை வந்து திரும்பவும் வந்து நம் உடலில் அந்த அதிர்வலைகளை ஏற்றுக்கொள்வது விதமாக அந்த கார்ஸ் ஜிஓ காம்பினேஷனை வந்து நம்ம திரும்ப மீண்டும் வந்து எடுத்துக்கொள்வதற்கு விழைகிறோம். ஏன் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய மாற்றங்கள் இயற்கை, பொருளாதார, பிரபஞ்ச, சமூக, தனிப்பட்ட முறையில் ஏற்படக்கூடிய அதிர்வலை மாற்றங்களை தகவமைத்துக் கொள்வதற்கு, அதை ஏற்று அதிலிருந்து விடுபட்டு அதுக்கு மேலே செயல்படுவதற்கு கார்ஸ் உதவும். ஒன்று. அடுத்து ஓக். எப்படி கார்ஸில் கோன்றமோ ஓக்கில் ஓகே அப்படின்னு சொல்லக்கூடியது. I am okay, I can go, I am okay, I can go அப்படின்றது தான் அந்த ஜிஓ காம்பினேஷனுடைய விஷயங்கள். திரும்பவும் அதை வந்து நம்ம சொல்கிறோம். ஓக்கு பார்க்கும் பொழுது ஒரு ஓக்களுடைய மத்திய பகுதியில் ஒரு மரத்தில் பெரிய ஓட்டை விழுந்து அந்த இடத்துல நெருப்பு போட்டு இந்த ஓக்கை ஃபுல்லாக எரிச்சிட்டாலும் அந்த ஓக்கு மரம் திரும்பவும் மீட்டு வளர்கிறது. எவ்வளோ பூச்சிகள் வந்து அந்த ஓக்கு மரத்தை முழுவதுமாக ஆக்கிரமித்து கொண்டு இடர்கள் செய்தாலும், இயற்கை வந்து எரித்தல் எரிகிறது, செயற்கையான விஷயங்கள் அந்த பூச்சிகள் போன்றவைகள்லாம் அது வந்து எவ்வளோ பலவீனப்படுத்தினாலும், மனிதர்கள் எவ்வளோ அதை வெட்டி தனக்காக பயன்படுத்தி கொண்டாலும், அதே போல பெரிய மாற்றங்களை வெகு நாட்கள் வாழக்கூடிய மரமாக இருக்கிறது. பெரிய மாற்றங்களை பார்த்த, பலவிதமான மாற்றங்களை பார்த்த அந்த மரத்தினுடைய வேர்கள் வந்து மிகவும் ஆழ்ந்து உள்ள போது தன்னைத்தானே நிலைநிறுத்திக் கொள்வதற்கான விஷயங்களா இருக்கு. தன்னை அர்ப்பணித்து தன் தியாகத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக ஒட்டுமொத்தமாக ஓக்கு இருப்பதை பார்க்குறோம். அதுவும் நேரடியாக நம்ம பார்த்த அந்த மரத்தினுடைய செயல்பாடுகள் பார்ப்பதற்கு மூளையினுடைய கிளைகள் போல, நரம்புகள் போல இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான பாதுகாப்பு உணர்வு, அதாவது எரிச்சாலும் உயிரினங்கள் பாதித்தாலும் எத்தனை தடவை வெட்டுப்பட்டாலும் அதுலேருந்து உள்ள மீண்டு தான் எவ்வளோ சிதைவுக்கு உட்பட்டாலும் பழைய நிலைக்கு தன்னை நிலைநிறுத்தி கொண்டு, பழைய நிலைக்கு என்பதுன்றதுனா தன்னுடைய இருத்தலை நிலைநிறுத்தி கொண்டு இருப்பது இந்த ஓக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை நமக்கு அளிக்கக்கூடியது. அதனால் அனைவரும் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த திருப்பி ஆழ்ந்து கேட்டு உங்களுடைய காம்பினேஷன்ஸில் வந்து வருங்காலத்தினுடைய மாற்றங்களை இந்த ரெண்டு ரெமடியும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா அந்த ரெமடியுடைய முக்கியத்துவம் புரியும். அதனால் அந்த ஜியோ காம்பினேஷன்ஸை வந்து திரும்பி இந்த மாற்றத்துக்கு தேவையான காம்பினேஷனை நம்ம சொல்கிறோம். அதை பயன்படுத்தி பாருங்கள், பதிவு போடுங்க. நிறைய விடுபட்ட விஷயங்கள், பாதுகாப்பு அற்ற நிலையில் இருப்பதுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். பயன்படுத்திட்டு சொல்லுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.